அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமா? அரசு வேலை கிடைக்க வேண்டுமா? வம்பு வழக்குகளில் வெற்றி பெற வேண்டுமா? கோர்ட்டு கேஸு போன்ற தொந்தரவுகளிலிருந்து விடுபட வேண்டுமா? செல்வ செழிப்புடன் வாழ வேண்டுமா? நோய்கள் நீங்க வேண்டுமா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில் நான் சொல்லும் இந்த சூரிய வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்துவிட்டால் போதுமானது. நான் சொன்ன அத்துணையும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை மிக மிக விசேஷமானது. இந்த வருடம் ஆவணி மாத ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. இந்த ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்க வழிபாடு செய்தால் போதுமானது. ஆடியோ முழுமையா கேளுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் பலன் தரும் வழிபாடு. வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான அறிவிப்பு. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் ராஜ யோகத்துடன் செல்வ செழிப்புடன் பெரும் கோடீஸ்வரராக நீங்கள் வாழலாம் மன நிம்மதியுடன். அந்த உச்சிஷ்ட கணபதியின் அருளை பூஜை செய்யாமல், வழிபாடு செய்யாமல், விரதம் இருக்காமல் நீங்கள் பெறுவதற்காக வருகின்ற இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். தந்திர யந்திர வித்தை பதினாறு வித்தைகள் பதினோரு நாளில், குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எழுத்து வடிவ சக்தி ரூபம் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமானதுங்க. சூரிய பகவானினுடைய பரிபூர்ணமான அருள் பூமியின் மீது விழும் ஒரு அருமையான ஒரு நாள். இந்த வருடம் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை எப்போல்லாம் வருதுன்னு சொல்றேன், அதை முதல்ல குறித்து கொள்ளுங்கள். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பௌர்ணமி தினம். அதற்கு ஒரு சிறப்பு வழிபாடு இருக்குது. அது ஒரு தனி பதிவாக நம்ம சேனல் நம்ம கொடுக்குறோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த வருடம் நமக்கு அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த எளிய வழிபாட்டை பண்ணணும். இந்த வழிபாடு பண்ணுறது விரதம் இருந்து தான் பண்ணணும். அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். என்ன செய்யணும்னா, எந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு, பெண்களாக இருந்தால் தலையில் பூச்சூடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஐந்து தீபங்கள் ஏற்றுங்கள். கிழக்கு திசை நோக்கி ஐந்து தீபங்கள் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக கோதுமை பரப்பி அது மேலே ஒரு விளக்கு, இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு தட்டு அல்லது ஒரே வாழை இலையில கோதுமையை அஞ்சு பாகமாக பிரித்து வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றிக்கலாம். எந்த தவறும் கிடையாது. ஐந்து தீபங்கள் ஏற்றுவதற்கும் நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க. ஏன்னா நமது மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம், வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். பிரசாதத்தோட வாங்கிக்கலாம். இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய் மெசேஜ் பண்ணுங்க, அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். ஒருவேளை அந்த தீப எண்ணெய் இல்லை அப்படின்னா நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இதை சூரிய உதயத்துக்கு முன்பாகவே செஞ்சிருங்க. செஞ்சுட்டு விரதத்தை தொடங்கிருங்க. விரதத்தை தொடங்கி நான் சொல்ற இந்த பூஜையை அன்று சூரியன் அஸ்தமாகும் நேரத்திற்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர. மீண்டும் சொல்றேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை செய்ய போறீங்களோ அந்த ஞாயிற்றுக்கிழமை பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்து குளித்துவிட்டு ஐந்து தீபங்கள் ஏற்றி நீங்கள் விரதத்தை தொடங்கி சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே இந்த பூஜையை செஞ்சுட்டு சூரிய அஸ்தமனம் ஆன பிறகுதான் விரதத்தை முடிக்கணும். சரிங்களா? இடையில திரவ உணவுகள் எடுத்துக்கலாம், திட உணவுகள் எடுத்துக்கொள்ள கூடாது. உங்க உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்க விரதத்தை மேற்கொள்ளுங்க. சாமி, என்னால விரதம் இருக்கவே முடியாது, நான் வழிபாடு மட்டும் பண்றேன், பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்து தீபம் போட்டுறேன், ஆனா வழிபாடும் பண்ணிடுறேன் அப்படின்னா தாராளமா செய்யுங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்ணீங்கன்னா கூடுதல் நன்மைன்னு தான் சொன்னேன். சரிங்களா? எப்படி வழிபாடு பண்ணணும்? பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு கோதுமையால் செய்த ஏதேனும் உணவுகளை நெய்வேத்தியமாக வைத்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமகன்னு நூத்தி எட்டு முறை வாய் விட்டு சொல்லணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏற்றி நீங்க விரதத்தை தொடங்கி சூரியன் வந்த பிறகுதான் அந்த வழிபாட்டை செய்யணும். நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாட்டை முடிச்சுட்டு நான் விரதத்தை முடிச்சுக்கிறேன் சாமின்னு அன்பு கூர்ந்து கேட்க வேண்டாம். தீபம் ஏற்றி சூரியன் உதயமான பிறகு அந்த உதயமான நேரத்தில் செய்யுங்க. அல்லது சூரியன் மறைவதற்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டு பூஜையில செஞ்சுட்டு அதன் பிறகு சூரியன் அஸ்தமானம் ஆன பிறகு விரதத்தை முடிச்சுக்கோங்க. அந்த விளக்குகளை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கோதுமைகளை எடுத்து வச்சு நீங்கள் பிரசாதமாக தயார் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எளிமையான ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு எல்லா நன்மையும் உங்களுக்கு சேர்க்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும், எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, இரண்டு அறிவிப்பு. இந்த வருடத்தினுடைய மகாலய அமாவாசை இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மகாலய அமாவாசைக்கான ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் இன்று தொடங்கப்படுகின்றது. அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்கள், அது துர்மரணமோ இயற்கை மரணமோ, அந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யும் ஆத்ம சாந்தி மற்றும் தர்ப்பண சடங்கு பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதே போல நவராத்திரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது, இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடம் நவராத்திரிக்கு நவ மூலிகை தூப செட் அப்படின்னு ஒன்பது பாக்கெட்டுகளை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். நவதுர்க்கைகளோட அருளும் நவராத்திரி தேவியின் அருளும் நீங்கள் பூஜையே செயலினால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் நவராத்திரி மூலிகை செட்டு எங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி எந்த கட்டணமும் இல்லாமல் தினமும் ஒரு அற்புதமான சூட்சம ரகசிய வழிபாடை நவராத்திரி நாளில் சொல்லித்தர போகிறேன். இந்த நவராத்திரி மூலிகை தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.